சேனலில் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு தினம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு அறிஞர் அண்ணாவுடைய நூற்றி பதினேழாவது பிறந்த நாள் கொண்டாடப்படுறது, சரிங்களா? இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்ப்போம், சரிங்களா? அண்ணாவுடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லுவோம், ஓகேங்களா? காஞ்சிபுரம் நடேசன் அண்ணாதுரை அப்படின்றது தான் இவருடைய முழு பெயரு, சரிங்களா? நம்ம சி என் அண்ணாதுரை அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் பதினைந்துல வந்து பிறந்திருக்காரு, சரிங்களா? எங்க பிறந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் பிறந்திருக்காரு. இவர் ஓர் இந்திய அரசியல்வாதியும் மதராஸ் மாநிலத்தோட கடைசி முதல்வரும் தமிழகத்தின் முதலாவது முதலமைச்சரும் ஆவார். இவர் வந்து அறிஞர் அண்ணா எனவும் பேரறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்லியும் அழைக்கிறோம், சரிங்களா? இவர் இந்திய குடியரசான பிறகு ஆட்சி அமைத்த காங்கிரஸ் அல்லாத முதலாவது திராவிட கட்சியோட தலைவராகவும் இவர் தான் இருந்திருக்கார், சரிங்களா? இவர் முதல் சிஎம்னு சொல்லப்படுறது. ஓகே, இந்த டிஎம்கே அப்படிங்கிற ஒரு கட்சி உருவாச்சு இல்லையா? உருவானதுக்கு அப்புறம் முதல் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சி என் அண்ணாதுரை. அதுதான் உருவாக்கியிருப்பாரு. இவர் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவர் தான் முதலமைச்சராக வந்து இருந்திருப்பாங்க, சரிங்களா? சரி, அண்ணாதுரை பத்தின மற்ற சில டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்ப்போம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணாதுரை வந்து பெரியார் அவர்களோட வழிகளை ப பின்பற்றுறாங்க. ஆயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு பெரியார் தலைமையில் நடைபெற்ற சேலம் மாநாட்டில் ஏற்கனவே பெரியாரின் தளபதியாகிவிட்ட திறமையான சொற்பொழிவரான சி என் அண்ணாதுரை நீதி கட்சியின் பெயரை திராவிட கழகம் என, அதாவது திக என வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை கொண்டு வந்தார். பெரியார் திராவிட நாடு மாநாட்டை கூட்டி திராவிடர்களுக்கு தனி நாடு என கூறினார். மேலும் அவரின் புகழ் பெற்ற வசனமாக திராவிட நாடு திராவிடருக்கு என்ற முழக்கமிட்டார். தனி திராவிட நாடு கோரிக்கையை தவிர திராவிட கழகமானது சாதியற்ற சமூக ஏற்படுத்துதல், மத சடங்குகளை கண்டித்தல், பழமை மற்றும் மூடநம்பிக்கை அவற்ற சமூகத்தை அமைத்தல் ஆகியவை விரும்பியது. திராவிட கட்சியின் ஆட்சி, சரிங்களா? இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தோற்று தோற்கடிக்கப்பட்டது, திமுக வெற்றி பெற்றது. சி என் அண்ணாதுரை வந்து முதலமைச்சராக இருப்பாரு. அனைத்து ஏழைகளுக்கும் வீட்டு வசதி, படியரிசி திட்டத்தின் மூலமாக உணவு பாதுகாப்பிற்கு முன்னோடியாக இருந்தது மற்றும் குடிசை மாற்று வாரியம் அமைத்தல் போன்றவற்றில் நகர்ப்புற ஏழை மக்களின் போதுமான அளவு அண்ணாவிற்கு ஆதரவு பெருகியது. மிகவும் முக்கியமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சி என் அண்ணாதுரை அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் மெட்ராஸ் மாநிலத்தின் பெயரை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தது. அக்கட்சியில் இதர முக்கியமான சாதனைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அண்ணாதுரை முதன்முறையாக மலிவு விலையில் அரிசி திட்டத்தினை அறிமுகப்படுத்தியுள்ளார், சரிங்களா? என்ன முக்கியமான சாதனைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுயமரியாதை திருமணம், மாநில சுயாட்சி, தமிழ்நாடு பெயர் மாற்றம், இருமொழி கொள்கை, இது எல்லாமே அண்ணாவோட முக்கியமான சாதனைகளா சொல்லப்படுது. ஓகேங்களா? Thank you.